ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்ச ப்ளவுஸ் வச்சு தான் நான் வேர் பண்ண போகிறேன். என்னமோ தெரில, இப்போ வந்து எனக்கு ஆரி ஒர்க்கை விட எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பாப்பா, நான், தம்பி எல்லாருமே தான் போனோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் டல்லாக இருக்கா. இப்போ வந்து பசங்களுக்கு வந்து என்னென்னு தெரில, சீசனாக என்னங்கிறது தெரில, ஓயாமல் ஜலதோஷம் இந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்குது. அதுவே பசங்களை வந்து டயர்டாக்குது. இன்றைக்கி வந்து என்ன ஃபங்க்ஷன் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இது வந்து 25வது கல்யாண நாள் ஃபங்க்ஷன். நம்ம வந்து 25வது கல்யாண நாள் ஃபங்க்ஷன் எல்லாருக்குமே வரும். ஆனால் அந்த ஒற்றுமையாக அவங்க இருப்பாங்களா, இல்லை இருந்தாலுமே அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்களா, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனால் இந்த ரெண்டு ஜோடிக்குமே நடந்திருக்கு. உண்மையாகவுமே இவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்னு தான் சொல்லணும். இந்த அக்காவும் சரி, இந்த அண்ணனும் சரி, ரொம்ப ஒற்றுமையானவங்க. அதே மாதிரி கேரக்டருமே சூப்பரானவங்க. இவங்க வேறு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கிளைண்ட்டு தான். எங்கள் கிளைண்ட்டாக இருந்து இப்போ எங்கள் சொந்தக்காரங்களாக மாறி இருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த 25 ஆனிவர்சரி இந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் பார்க்குறேன். அந்த கூட நிற்கிறான்ல, அதான் அவங்களோட பையன். அவங்க பையன் வந்து நடத்தி வைக்காங்க. இதெல்லாம் வந்து யாருக்கு வாய்க்கும் இந்த மாதிரி வாய்ப்புலாம். அதுக்கப்புறம் அவங்க மெமரிஸ் மாதிரி அவங்களோட பழைய கல்யாண ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, 25 வருஷம் ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டினாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு நல்ல ஹெல்த்தாகவும் அதுக்கப்புறம் ஒற்றுமையாகவும் இருக்கணுங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது தோணுச்சு. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த அக்காவுக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போனேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதாவது ரொம்ப பெண்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் என்ன? சாரீ தான். அதுவும் இந்த மாதிரி ஒரு மங்களகரமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நம்ம சாரீ கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.